எல்லா இடத்துலையும் ரேஷன் பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களோ, அதை மாதிரி இந்த ஓட்டுக்கும் அவங்க ஏதாச்சும் இப்போ எல்லா ஸ்கீமும் எடுத்துன்னு வந்து SIR form ஒன்று வச்சு இப்போ இறந்தவங்க பேர், யார் இருக்காங்க இல்லை, எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு ஒரு முன் இது வச்சுருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ என்னால் போக முடியல அப்படின்னா அதுக்கு ஒரு ஆப்ஷன் வச்சு அந்த ஓட்டை எல்லாருக்கும் வாங்கலாம்ல. அரசாங்கம் இந்த ரேஷனுக்கு பண்ண மாதிரி ஓட்டுக்கும் ஏன் ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ தபால் ஓட்டுன்னு ஒன்று இருக்குது. எல்லா அரசாங்க ஊழியருக்கு போக முடியாத சூழ்நிலைக்கு போய் தபால் ஓட்டு வாங்குறாங்க. ஏன் இந்த மாதிரி போக முடியாதவங்களுக்கு அந்த மாதிரி எதனா ஒரு ஓட்டு, தபால் ஓட்டு மாதிரி அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாம்ல. எல்லாம் நடுத்தர குடும்பம் தான், எல்லாராலையும் ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டுலாம் போக முடியாது. அதனால வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி தபால் ஓட்டு மாதிரி ஏதாச்சும் வயசானவங்க, போக முடியாதவங்க, அவங்களுக்கு எதனா அரசாங்கம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். என்னோட கருத்து இதுதான்.